ஹாய் குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல் எழுத்து வரும் சொற்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குது அப்படின்னா, பல், ப இல் பல், புல், பூ இல் புல், கல், க இல் கல், will, we will will, கால், கா இல் கால், பால், பா இல் பால், வேல், வே இல் வேல், வால், வா இல் வால், நெல், நே இல் நெல், மணல், ம ந இல் மணல், பல்லி, ப இல் லி பல்லி, சல்லி, ச இல் லி சல்லி, அணில், அ நி இல் அணில், முயல், மு ய இல் முயல், அல்லி, அ இல் லி அல்லி, கடல், க ட இல் கடல், குயில், கு இ இல் குயில், விரல், வி ர இல் விரல், சேவல், சே வ இல் சேவல், மயில், ம இ இல் மயில், மல்லி, ம இல் லி மல்லி, கட்டில், க it D இல் கட்டில், பரிசல், ப ரி ச இல் பரிசல், ஈசல், ஈ ச இல் ஈசல், கப்பல், க இப் ப இல் கப்பல், கம்மல், க இம் ம இல் கம்மல், சுண்டல், சு இன் ட இல் சுண்டல், பொங்கல், போ இங் க இல் பொங்கல், வவ்வால், வ இவ் வா இல் வவ்வால், இவ்வில்ல வவ்வால், வவ் வா இல் வவ்வால், வெல்லம், வே இல் ல இம் வெல்லம். நம்ம இன்னைக்கு இல் வரும் எழுத்து சொற்கள் படித்து முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.